செல்லக்குட்டீஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரீபாட் ஒர்க்கு தான். ஏன்னா பாட்டில் எல்லாமே நிறைய இது பண்ணி எல்லாம் ஒரு தடவை நல்லா அந்த ஸ்கூப் எங்கடா அதை வச்சு இப்படி கலரி பார்த்தேன்னா கையை போடுறத விட செக் பண்ணி பாரு. இதோட மண் கலவையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஒரு மண் கல் எல்லாம் கலந்த மாதிரி. இதில் வந்து நான் எப்போவுமே ஃபைன் நம்மளோட சிண்டர் இது வந்து போடுவேன் நான். ஏன் அப்படின்னு கேட்டால் எங்கள் செம்மண் வந்து நல்லா டைட்டு செம்மண், அதில் வந்து கொஞ்சம் வந்து அந்த சா அந்த சாயிலில் வந்து தண்ணி இறங்கணுன்றதுக்காக நான் சிண்டர் வந்து வாஷ்டு சிண்டர் ஃபைன் இது போடுவேன். அதனால் பிளான்ட்டுக்கு பெனிஃபிட்டான்னு கேட்டால் இல்லை, அதனால் சத்து வருமானு கேட்டால் இல்லை. இங்கே பாருங்களேன், மொட்டோட மொட்டோட எல்லாம் மேடம் பட்டர்ஃப்ளை பூத்துருந்தது. ஆக்சுவலி மேடம் பட்டர்ஃப்ளை இப்போ நான் இந்த இந்த பல்ப்ஸை வச்சு இப்படியே நான் அப்படியே சேல் போடலாம் அப்படி கிடையாது. எனக்கு இன்னும் கூட்டம் கூட்டமாக பார்க்கணும். அந்த ஆசை எப்போ தீரப்போகுதுன்னு எனக்கே தெரியல. இங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய பல்ப்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. எல்லாத்தையும் இப்போ வாஷ் பண்ணி இது பண்ணி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரி வேலை பார்க்குறது. இந்த மாதிரி மாற்றி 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 வச்சு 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 அதில் கூட்டம் கூட்டமாக பார்த்தா அப்புறம் அதுலேருந்து உங்களுக்கு தருவேன் நான். செம்மையாக இருக்குது பாருங்கள், எல்லாமே செம்ம ஹெல்தி. ரெண்டு டப்புமே காலி பண்ணிட்டோமாடா.
ம் காலி பண்ணியாச்சு.
வேறு இன்னும் வேறு எதுவும் இருக்குமா?
இன்னும் இருக்கும், உள்ளே போய் பார்க்கணும்.
உள்ளே போய் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு, இல்லை பூக்கும்போது பார்த்தா போதுமா?
ம் பார்க்கலாம்.
டைம் இல்லை நம்மளுக்கு. பூக்கும்போது பார்த்து அதுலேருந்து நம்ம எடுக்கணும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குதுல்ல, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா வேர்லாம் பாருங்கள் எவ்வளோ விட்டு எப்படி போயிருக்குதுன்னு, செம்மையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீபோர்ட் பண்ணி ஒரு நாலஞ்சு மாதம் தான் இருக்கும், இன்னும் மல்டிப்ளை ஆகலை. இது ரீசன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து செம்மண் ஓவர் டைட்டு, நம்ம என்ன தான் சிண்டர் போட்டது பண்ணாலும் இருந்துச்சு. இன்னொன்று வேர் வந்து அந்த டப்பில் எங்களுக்கு இடம் பத்தலை, அதனால தான் இப்போ நான் ரீபாட் பண்ணி வச்சிட்ருக்கேன். பெரிய டப்பில் வந்து மாற்றிட்டுருக்கேன். அழகு மொட்டு மொட்டாக இருக்குது பாரு இதுக்குள்ளெல்லாம்.